அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தினமும் பஞ்சாங்கம் வந்து கேட்கறதுனாலையோ அல்லது பஞ்சாங்கத்தை வந்து நம்ம வந்து படிக்கிறதுனாலையோ நமக்கு வந்து வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து வாரம், திதி, அதே மாதிரி நமக்கு வந்து நட்சத்திரம், யோகம், அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இது வந்து சந்திராஷ்டமம் நட்சத்திரம் எது, அந்த மாதிரி எல்லா விஷயங்கள் வந்து நம்ம வந்து பஞ்சாங்கத்தில் வந்து நம்ம கேட்டுக்கிறோம். அந்த பஞ்சாங்கத்தை வந்து நம்ம வந்து டெய்லி வந்து நம்ம கேட்கறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதை பற்றி நம்ம கிழமைகளை கிழமைகளை பற்றி தெரியறதுனால என்ன நமக்கு நடக்கும், அதே போல் நம்ம யோகம் கரணத்தை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது பொதுவாக நமக்கு வந்து புது வருஷம் பிறக்குது அப்படின்னா தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயில்கள்லேயும் வந்து பஞ்சாங்கம் வந்து வாசிப்பாங்க. அந்த பஞ்சாங்கம் வாசிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் போய் உட்காந்து நம்ம கோயிலில் வந்து கேட்போம், இந்த வருஷம் வந்து எப்படி இருக்கும், மழை எப்படி நல்லா பொழியுமா, மக்களுக்கு வந்து நன்மைகள் இருக்கா தீமைகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறோம். அந்த பஞ்சாங்கத்தில் வந்து நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து கோயிலில் வந்து சொல்லுவாங்க. அதே போல் நமக்கு வந்து அந்த பஞ்சாங்கத்தை வாசிச்சுட்டு நீங்கள் வந்து இந்தந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எந்தெந்த மாதிரி கோயில் பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அங்கே வந்து தெளிவாக சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷப்பிறப்பப்ப நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த எல்லா கோயில்களும் ஒரு சிறு கிராமமாக இருந்தால் கூட அங்கே இருக்க ஒரு கோயிலில் வந்து இவங்களை வச்சு பஞ்சாங்கம் வந்து வாசிப்பாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் போய் சேர்ந்து கேட்டுக்குவாங்க, இந்த வருஷம் எப்படி இருக்குது என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி தெரியறதுனால என்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிற எதனால வந்து கோயில்களில் வந்து பஞ்சாங்கத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, தினமுமே வந்து எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர் ஜோதிடர்கள்லாம் வந்து ஏன் வந்து பஞ்சாங்கம் வந்து உங்களுக்கு வந்து போடுறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து எப்படி இருக்கு நாள், நீங்கள் வந்து அதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து என்ன பயன்கள் ஏற்படும், அதாவது சொல்கிற எங்களுக்கும் வந்து பயன்கள் ஏற்படும். அதை வந்து நீங்கள் வந்து வீடியோவில் வந்து பார்த்து கேட்கறதுக்கு வந்து உங்களுக்கும் வந்து அதிக நன்மைகள் ஏற்படுது. நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் தினமுமே வந்து நீங்கள் நோட் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஒரு மாதம் கண்டினியூவாக நீங்கள் வந்து இந்த பஞ்சாங்கம் வீடியோவை வந்து கேட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த மொதல் இருந்த மாதத்தை விட அந்த அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு நீங்கள் விடாமல் இந்த பஞ்சாங்கத்தை வந்து பற்றி தெரிஞ்சுக்கிறதுனாலையும் கேட்கறதுனாலையும் தினமும் இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அதாவது பொருளாதார முன்னேற்றம் வந்து இருக்கும். அதே போல் நம்மளோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். எதனால ஏன் அப்படிங்கிறத இதில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து தினமும் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த கிழமை இந்த தேதி இந்த இந்த இது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ நம்ம ஒவ்வொரு வாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் வந்து நமக்கு வந்து வளரும். அதாவது ஆயுள் பங்கம் இருக்கவங்களுக்கு வந்து தடைகள் இல்லாமல் அந்த ஆயுளை வந்து அந்த ஆயுள் தடையெல்லாம் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பஞ்சாங்கத்து பலன் வந்து சொல்லப்படுது. அதே போல் ஒவ்வொரு நாளும் இந்த திதி வந்து இன்னைக்கு நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து ஐஸ்வர்யங்கள் கிட்டும் அப்படிங்கிறது வந்து நம்பகபூர்வமான உண்மையாக வந்து சொல்லப்படுது. அதே போல் நட்சத்திரம், இன்னைக்கு என்ன நட்சத்திரம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளோட பாவங்களை வந்து போக்குது அந்த நட்சத்திரம். ஏன்னா ஒவ்வொருவருமே நம்ம ஜனிக்கும் போது நம்மளோட ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் தான் நம்மளோட வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் நம்மளோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம தீர்மானமாக சொல்ல போகிறோம் சொல்கிறோம். நம்ம வந்து ஜாதகத்தில் அந்த நட்சத்திரம் பலன் வந்து யார் வந்து அதிபதியாக வர்றா, அந்த நட்சத்திர அதிபதி வந்து நமக்கு என்ன இது செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பற்றி விஷயங்கள் தெரியறது வந்து நட்சத்திரங்கள். அதனால் அந்த நட்சத்திரத்தை வந்து நம்ம வந்து இன்னைக்கு இந்த நட்சத்திரம் இன்னைக்கு போகுது அப்படிங்கிறத கேட்கறதுனால நம்ம செய்த பாவங்கள் வந்து நீங்குது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதே அதே போல் யோகம், இன்னைக்கு என்னென்ன யோகம் வந்து இன்னைக்கு இருக்குது, வியாதி பாதமா என்ன அது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து அந்த எந்த யோகத்தில் நம்ம வந்து பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கேட்கறதுனால நம்மளுடைய உடம்புல இருக்க வியாதி வந்து குணமாகுது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதே மாதிரி எந்த கரணத்தில் பிறந்திருக்கோம், எந்த கரணம் வந்து இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு வந்து எந்த கரணம் வந்து நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம நினைச்ச காரியங்கள் வந்து வெற்றியாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால ஒரு பஞ்சாங்கம் தானே, இவங்க வந்து ஜோசியர் வந்து நேரம் இல்லாமல் வேலை இல்லாமல் அந்த பஞ்சாங்கத்தை போடுறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம். வீடியோக்காக வியூஸ்க்காக அந்த பஞ்சாங்கம் போடுறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம். அதற்காக போடுறதில்ல. பஞ்சாங்கம் வந்து யா நிறைய ப வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து பஞ்சாங்கம் இருக்காது. ஜோதிடர்கள் எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து டெய்லி வந்து நாங்கள் பஞ்சாங்கத்தை பார்க்கறதுனால நாங்கள் வந்து பஞ்சாங்கம் வந்து எங்ககிட்ட இருக்கும். அதனால தினமுமே வந்து மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவை, இந்த பஞ்சாங்கத்தை பற்றி இன்றைக்கி வந்து என்ன நாள், இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செஞ்சால் நமக்கு வந்து நல்லது நடக்கும், எது வந்து தடைகள் ஏற்படும், இன்றைக்கி சந்திராஷ்டமத்துக்கு நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம், நம்ம இந்த திசை நோக்கி நம்ம போகும்போது சூலம் எதுல, சூலத்துக்குரிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து ஜோதிடர்கள் வந்து சொல்கிறதுனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நாங்கள் வந்து சேவையாக செய்கிறதுனால எங்களுக்கும் இந்த அனைத்து வித பலன்களும் எங்களுக்கும் கிடைக்கும். நாங்கள் இந்த பஞ்சாங்கத்தை பற்றி வீடியோ போடுறதுனால எங்களுக்கும் எங்களோட ஆயுள் வந்து வளரும், அதே போல் வியாதிகள் வந்து நீங்கும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், பாவங்கள் நீங்கும், யோகம் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து போடுறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அரும அருகாமையிலோ அல்லது இந்த வீடியோவில் யூடியூப்லேயே வந்து பஞ்சாங்கம் யாராவது வாசிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து கேளுங்க. இப்போ வந்து பஞ்சாங்கம் வாசிக்கிறத வந்து கேட்குறதும் வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து அதை கேட்டுக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால தினமுமே வந்து என்னோட வீடியோ மட்டும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு இல்லை, யாரெல்லாம் வந்து பஞ்சாங்கம் போடுறாங்களோ நம்ம வந்து ராசி பலன் பார்க்குறது வந்து அவ்வளோ முக்கியம் கிடையாதுங்க. தினமுமே வந்து ராசி பலன் வந்து பொதுவாக தான் நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ அந்த பொது பலன்களை வந்து நமக்கு வந்து ஒரு சமயம் நடக்கலாம், ஒரு சமயம் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த சந்திராஷ்டம தினத்தப்ப மட்டும் நம்ம வந்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது நம்மளோட மனோகாரகன். அதனால அந்த மனசு வந்து நமக்கு அலப்பாஞ்சிட்டு தேவையில்லாத விஷயங்களில் போய் நம்ம மாட்டிக்கிட்டு கஷ்டங்கள் வந்து தரக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால நம்ம அந்த சந்திராஷ்டமத்தை வந்து தெரிஞ்சுக்கிறத பற்றி பரவாயில்ல.
ஆனால் அதை வந்து நம்ம பஞ்சாங்கத்தில் நம்ம சொல்லிடுறோம், இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் நடக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த பஞ்சாங்கம் வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். ஒவ்வொருத்தருமே வந்து இந்த பஞ்சாங்கம் வீடியோ பார்த்துட்டு ஒரு மாதமோ நாற்பத்தெட்டு நாளோ நீங்கள் வந்து தொடர்ந்து கேட்டுட்டு நீங்கள் பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த இது வந்து தடைகள் இல்லாமல் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் நம்மளோட உடம்புல இருக்க நோய்கள் வந்து படிப்படியாக குணமாகும். அதனால் இதை வந்து நாங்கள் வந்து சும்மா அந்த வீடியோக்காகவோ வீசுக்காகவோ நாங்கள் வந்து போடலை. கட்டாயமாக நீங்கள் வந்து பஞ்சாங்கம் பார்க்க கேட்குறதுக்கும் வந்து நமக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்குலாம் வந்து கிடைக்கும் கையில். அதனால் நீங்கள் வந்து இனிமேல் இந்த வீடியோ பஞ்சாங்கம் போடும்போது எந்த ப யார் போட்டாலும் சரி அந்த பஞ்சாங்கத்தை பற்றி தினமுமே தெரிஞ்சுக்கோங்க. அதுக்குரிய வேலைகளை வந்து நீங்கள் வந்து என்ன என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனசோர நம்பிக்கையோடு நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது வந்து பஞ் பஞ்ச அஞ்சு அங்கங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். அதாவது நமக்கு வந்து திதி, வாரம், யோ நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த மாதிரி நம்ம அஞ்சு விஷயங்கள் வந்து நமக்கு சேர்ந்தது தான் வந்து நமக்கு வந்து பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் வந்து சொல்கிறது படி தான் நமக்கு வந்து இந்த இது வந்து நடக்குது. நாட்டில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கிற மெயின் கிரகங்கள் வந்து நமக்கு இந்த ஒன்பது நவகிரகங்களை வச்சு தான் அந்த இது வந்து நமக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து நமக்கு வந்து நடக்குது. அந்த நட்சத்திரத்துக்குரிய பலன்கள் தான் வந்து அந்த கிரகங்களுக்குடைய அதிபதிகள் தான் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த கிரகங்கள் தான் அதிபதியாகவும் வர்றாங்க. அதே போல் அந்த யோகம் கரணம் இதுக்கும் வந்து நம்ம வந்து பஞ்சாங்கத்தை வச்சு தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களை பற்றி நம்மளோட இதில் வந்து இன்றைக்கி நம்மளோட நட்சத்திரம் எப்படி இருக்குது, ரா இது எப்படி இருக்குது, நம்மளோட யோகம் எப்படி இருக்குது, இன்றைக்கி எந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து எல்லா வித நன்மைகளும் வந்து ஏற்படும். அதனால் பஞ்சாங்கத்தை வந்து கண்டிப்பாக பாருங்கள். இதுதான் வந்து இந்த பஞ்சாங்கம் கேட்கறதுனால நன்மைகள். அதே போல் நீங்கள் வந்து வருஷப்பிறப்பன்னைக்கு கண்டிப்பாக வந்து பஞ்சாங்கம் வந்து யாராவது படிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து கேட்டு பழகுங்க. அப்படி நீங்கள் வந்து அந்த இதை கேட்டு பழகுனீங்கன்னா அந்த வருஷம் வந்து சுபிக்ஷமாக உங்களுக்கு இருக்கும். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தானே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.